உனக்கென unakkenapirathene.
சக்தி, எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா அம்மா விட்டுட்டு எவ்வளவு நாள் நான் இருந்திருக்கேன். ஆனா எனக்கு மனசு இப்படி வலிச்சதில்ல. நீ ஊருக்கு போறேன்னு சொன்னதுல இருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. உன்னை விட்டுட்டு எப்படி மூணு நாலு நாள் இருக்க போறேன்னு தெரியல. ப்ளீஸ் சக்தி, சீக்கிரம் வந்துரு.
ஏய் என்னடி? அடியே எலும்பி, உன்னதான்.
சொல்லுங்க.
என்னடி சொல்லுங்கண்ணே? எவ்வளவு நேரம் வெளியவே பாத்துட்டு இருப்ப? அதான் ஊருக்கு கிளம்பிட்டான்ல, போ உள்ள போய் வேலையை பாரு. என்னடி முறைக்கிறியா? ஓ முறப்பு கிறப்பெல்லாம் இங்க வச்சுக்காத. போ வீடெல்லாம் நல்லா தொடச்செடு.
நேத்து தான் ஃபுல்லா தொடச்சி எடுத்தேன். அதுங்குள்ள இன்னைக்கு என்ன?
நேத்து தான் சாப்பிட்ட, இன்னைக்கு சாப்பிடாம இருக்கியா? அது மாதிரி தான், போ போய் தொடச்செடு.
இங்க பாருங்க, என்னால எப்ப எந்த வேலை செய்ய முடியுமோ அதை தான் நான் செய்வேன். நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாது. சக்தி ஊருக்கு போயிட்டா இனி இவளுக்கு கேக்குறதுக்கு ஆள் இல்ல. நாம என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. இந்நாள் வரைக்கும் நான் என்ன பண்ணேனோ அதை நான் கரெக்டா பண்ணுவேன். நீங்க எதையும் எனக்கு ஆர்டர் போட வேண்டாம், புரிஞ்சதா?
அடியே என்ன தைரியத்துல அடி இப்படி பேசிட்டு போய்க்கிட்டே இருக்க?
என்ன தைரியம்னா, இது என் புருஷன் வீடு, என் இஷ்டப்படிதான் நான் இருப்பேன். தயவு செஞ்சு நீங்க எனக்கு எதுவுமே சொல்லாதீங்க. இவ்வளவு நாள் வீட்டுல சத்தம் காட்டாம பேசாம இருந்தவங்க சக்தி ஊருக்கு போறேன்னு சொல்லி வீட்டு வாசல தாண்டவன இவ்வளவு பேச்சு பேசுறீங்க. உங்க பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
என்ன ஓ புருஷன் வீடா? ஏன் மகேண்டி, இது ஏன் வீடு?
உங்க மகனா இருக்கலாம், ஆனா உங்க மகனை நம்பி வந்தவன் நான். நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுட்டுலாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நீங்க பேசுறதுக்கு மேலேயும் எனக்கு பேச தெரியும். என் புருஷனை பெத்து கொடுத்துட்டீங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன்.
என்னடி இவ்ளோ வாய் பேசுற? வீட்டை விட்டு அடிச்சு விரட்ட ஒரு நிமிஷம் ஆகாது. நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற.
ஆரம்பத்துல இப்படிதான் பேசிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமா உங்க வேலையை பார்த்துட்டு வீட்டுல அமைதியா தானே இருந்தீங்க. இன்னைக்கு என்னாச்சு? சக்தி வெளியே கிளம்புன அடுத்த நிமிஷம் இந்த கத்து கத்துறீங்க. என்ன சக்தி இல்ல என்ன வீட்டை விட்டு விரட்டிடலாம் நினைச்சீங்களா?
ஆமாண்டி, அப்படிதான் நினைச்சு பேசிட்டு இருக்கேன். நாலு நாள் ஆகும் இருக்கான்ல, அதுங்களும் உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன் பாரு.
கனவுல வேணா அதை நினைச்சுக்கோங்க. உங்களுக்காக உங்க பேச்சு உங்க மிரட்டலுக்காகலாம் நான் பயப்பட மாட்டேன். வீட்டை விட்டு போகவும் மாட்டேன். என் சக்தியை தவிர இந்த வீட்டுல யார் சொன்னாலும் நான் வெளியே போக மாட்டேன். அதனால உங்க ஆசையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. என் வேலையை எனக்கு பார்க்க தெரியும். வந்துட்டாங்க பெரிய பேசுறதுக்கு. ஊருக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி அஞ்சு நிமிஷம் ஆகல, அதுங்களும் அடிச்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்களாம். ஆமா ஆமா, இவங்க கிட்ட எல்லாம் மனுஷத்தன்மை ஏதாவது எதிர்பார்க்க முடியும்? இவங்க ஒரு நல்ல அம்மாவாவே நடந்துகிட்டது கிடையாது. இதுல மாமியாரா? ம்.
ஏய் ஏய், நீ பேசுறதெல்லாம் கேட்கலன்னு நினைக்காதடி.
நீங்க கேட்கணுங்கிறதுக்காக தான் சத்தமா பேசினேன். ம்.
ஏய் எலும்பி நாயே, என்னடி நான் மனசுல நினைக்கவங்கள நீ பொறிஞ்சு தள்ளிட்டு போற? உன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? சொல்லிட்டு போடி. ஏய் திமிர் பிடிச்ச கழுத, ரூம்குள்ள போய் கதவை டம்மு நான் போட்டுற. இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன். உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு தானே இந்த ஆட்டம் ஆடுற. இருடி, சக்தி இந்த வீட்டுக்குள்ள வரங்குள்ள உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன். தள்ளுவேன், அப்ப நான் யாருன்னு தெரியும்.
மேம், செக்கப் முடிஞ்சதா? எல்லாம் நார்மலா இருக்கா?
எல்லாம் நார்மலா இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒன் வீக்ல கண்டிப்பா குழந்தை பிறந்துரும்.
ஓ
ஆனா குழந்தையோட தலை இன்னும் திரும்பல. நல்லா நடங்க. poomari, நடக்கிறீங்களா இல்லையா? நடப்பேன் மேம். சாயங்காலம் சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம். கால் மணி நேரம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு மெது மெதுவா நடக்குடுங்க. ஈவினிங் மட்டும் இல்ல, மார்னிங்கும் கொஞ்ச நேரம் நடங்க. ஆ சரிங்க மேடம். உங்களுக்கு கொடுத்த டெலிவரி டேட் ஒன்று ஒரு வாரம் தான் இருக்கு. அதனால நல்லா நடக்குடுங்க. ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு மெது மெதுவா உட்காந்து உட்காந்து எந்திரிங்க. இதெல்லாம் டெய்லி ரெகுலரா செஞ்சுக்கிட்டு இருங்க. குழந்தை தலை திரும்பி வரணும். இந்த ஒன் வீக்குக்கு முன்னாடி உங்களுக்கு வலி ஏதாவது வந்தா உடனே ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. ஆ சரிங்க மேடம்.
மேடம், மிச்சப்படி நார்மலா இருக்கால, ஒன்றும் பிரச்சனை இல்லைல?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல சார். ஒவ்வொருத்தவங்களுக்கு பத்து நாளைக்கு முன்ன இருந்தே குழந்தை தலை திரும்ப ஆரம்பிச்சிரும். ஒவ்வொருத்தவங்களுக்கு திடீர்னு வலி வர நேரம் குழந்தை தலை திரும்பி வரும். ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பாத்துக்கலாம். ஆனா நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மெல்ல மெல்ல நடக்குடுங்க. ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு மெது மெதுவா உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க.
ஓகே மேம், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சார். ஆனா அதுக்கு முன்ன வலி ஏதாவது வந்தா உடனே ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. ஏன்னா ஒரு வாரத்துல எப்போ வேணாலும் குழந்தை பிறக்கலாம்.
Okay madam.
Okay poomari, நீங்க கிளம்பலாம். ஆ போலாமா?
ம் வாமா.
என்னங்க என்னங்க டாக்டர் இப்படி சொல்றாங்க?
என்னம்மா? ஏமா?
இல்ல குழந்தை தலை திரும்பல அப்படி இப்படின்னு.
அதான் வலி வர முதலையும் திரும்பன்னு சொல்றாங்களே. இன்னில இருந்து கூட கொஞ்ச நேரம் நட, நான் கை பிடிச்சுக்கிறேன், உட்காந்து உட்காந்து எழுந்துரு. மேடம் சொன்ன மாதிரி கண்டினியூ பண்ணுவோம். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல.
இருக்குங்க, இருந்தாலும் எனக்கு இப்போ வரைக்கும் வலியே வரல.
என்னடி, அதான் இன்னும் ஒரு வாரம் இருக்கே.
அது இல்லைங்க, எல்லாத்துக்கும் ஒன்பது மாசத்துல இருந்து லைட் லைட்டா வலி இருக்குமா? ஆ சூட்டு வலி மாதிரி. எங்க அம்மா வீட்டு பக்கத்துல எல்லாம் ஒரு அக்கா அப்படிதான் சொன்னாங்க. அவங்க மகளுக்கெல்லாம் ஓயாம சூட்டு வலி சூட்டு வலின்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் நாங்க. உனக்கு என்ன இன்னும் வலி வரலையான்னு எல்லாரும் கேக்குறாங்கங்க. எனக்கு மட்டும் ஏங்க வலியே இல்ல?
இதுக்கு எப்படிடி பதில் சொல்றது? இதெல்லாம் ஒவ்வொரு ஆள் உடம்ப பொறுத்து இருக்கும்டி.
இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இத்தனை நாளா வலியே வரல, இன்னும் ஒரு வாரத்துல வலி வந்துரும்ல.
<laughs> என்னடி, வலி வராம குழந்தைய வயித்துக்குள்ளே வச்சிருக்க முடியுமா? எப்படியாவது நம்ம பையன் வெளியே வந்துதான் ஆகணும். ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, பாத்துக்கலாம்.
இருந்தாலும் எனக்கு கொஞ்சம்.
நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாத. டெய்லி ஈவினிங் மட்டும் தானே நடப்ப, இனிமேல் மார்னிங்கும் கொஞ்ச நேரம் நட. இன்னும் ஒரு வாரம் நினைக்காத, ஒரு வாரம் இருக்கு, பாத்துக்கலாம்.
ம் சரி.
சரிடி, வா போலாம்.
என்னங்க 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 ஏதாவது கிஃப்ட் கடைக்கு கூட்டு போறீங்களா?
என்னம்மா? கிஃப்ட் கிடைக்கா? எதுக்குமா?
கூட்டிட்டு போங்கங்க.
கிஃப்ட் யாருக்கு வாங்க போற?
ஆ அது சஸ்பென்ஸுங்க, கூட்டிட்டு போங்க.
சாதனாவ பார்க்க போனோம், அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனோம். இதுல கிஃப்ட் கிடைக்குனா லேட் ஆகும். நமக்காக அங்க சமைச்சு வச்சுட்டு உக்காந்துருக்காங்க. திரு அப்பவே கால் பண்ணிட்டான், கிளம்பிட்டீங்களான்னு.
என்னங்க எப்படியும் வாசுகி காலேஜ் போயிருக்கா, அவ வர வரைக்கும் அவங்க வீட்டில தான் இருந்துட்டு வருவோம். கொஞ்சம் லேட்டா போய்க்கலாம், தப்பு இல்ல.
சரி, யாருக்கு கிஃப்ட் வாங்க போற?
அதுவா?
ஆ சொல்லுடி.
அதுங்க மை ஹார்ட்டுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்கு தான்.
மை ஹார்ட்டுக்கா?
ம்
என்னோட பிறந்த நாளை சொல்றியா?
ஆமா, இன்னும் மூணு நாள் தானே இருக்கு. வாங்கங்க, கிஃப்ட் வாங்கிட்டு போலாம்.
என் பிறந்த நாளுக்கு எனக்கு கிஃப்ட் வாங்க என்ன கூப்பிடுற?
ஆ, வேற யார கூப்பிடுறது?
கூப்பிடுறது ஓகே, ஏதோ சஸ்பென்ஸ்னு சொன்னா.
அது சஸ்பென்ஸா தான் வாங்குவேன். கடைக்கு கூட்டிட்டு போங்க, கிஃப்ட்டை நான் செலக்ட் பண்றேன். நான் செலக்ட் பண்ணி கிஃப்ட் வாங்குற வரைக்கும் நீங்க வெளியே நில்லுங்க.
ஓ, இது சஸ்பென்ஸ்.
ஆமாங்க,
கிஃப்டே சஸ்பென்ஸா கொடுக்கணும்டி.
கிஃப்டை சஸ்பென்ஸா கொடுத்தா போதும்.
ஏய், இது உனக்கே ஓவரா இல்லையா? என்னையே கூட்டிட்டு போய் சஸ்பென்ஸா கிஃப்ட் வாங்கணுங்கிற.
ப்ளீஸுங்க, கூட்டிட்டு போங்க. அப்பா வேலை முடிஞ்சு நைட்டு தான் வராங்க. அம்மாவை கூட்டிட்டு போலான்னு சொன்னா எங்க இருந்து உன்னை எவ்வளவு தூரம் நடக்க வைக்க உன் புருஷன் என்ன திட்டவான்னு கேக்குறாங்க.
<laughs> அப்படியா சொன்னாங்க?
ஆமா, உங்களுக்கு தெரியாம வாங்கி வைக்கலான்னு தான் நினைச்சேன். யார் என்ன கூட்டிட்டு போவா?
சரி சரி, ரொம்ப ஃபீல் எல்லாம் வேணாம், வா கூட்டிட்டு போறேன்.
ஏய் நிஜமா?
வாடி.
ஓகே ஓகே, கிஃப்ட் வாங்கிட்டு அப்புறம் வாசுக்கு வீட்டுக்கு போலாம்.
ம்,
என்னங்க, ஆனா ஒண்ணு, கடைக்குள்ள நீங்க வரக்கூடாது. நான் சஸ்பென்ஸா தான் வாங்குவேன்.
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய சஸ்பென்ஸ் தான். வாடி பேசாம.
<laughs>
மேடம் என்ன கிஃப்ட் வாங்க போறீங்க?
ஆ இருங்க, எனக்கு பிடிச்சதா பாப்பேன். ஆமாங்க, இந்த கடை ஃபுல்லா கிஃப்ட் தானா?
ம்,
பா, கிஃப்ட்டுக்கேவா இவ்வளோ பெரிய கடை?
ஆமாண்டி.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு இப்போதாங்க வந்திருக்கேன்.
எங்க வெளியே கூப்பிட்டா கிளம்பணும், அப்பதானே இந்த மாதிரி கடையெல்லாம் சுத்தி பார்க்க முடியும்.
சுத்தி பார்க்கறதுக்கு என்ன, கிஃப்ட் தேவைன்னா வாங்க வருவோம். இப்ப நமக்கு தேவைப்பட்டிருக்கு வாங்க வந்திருக்கோம், அவ்வளோதான்.
சரிதாண்டி.
சரி ஓகே, வாங்க அங்கிட்டு போய் பார்க்கலாம்.
ஏண்டி இங்கிட்டு பார்த்ததுல என்னாச்சு?
எல்லாத்தையும் சுத்தி பார்ப்போங்க, அப்புறம் பிடிச்சதை எடுக்கலாம்.
ம்
ஐயோ என்னங்க, இங்க பாருங்கண்ணே, எவ்வளவு அழகழகா இருக்குல்ல.
ம்
இந்த மாதிரி பொம்மை எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? சொல்லுங்க, பிடிக்குமா?
நீ இருக்கடி எனக்கு அழகா மெழுகு பொம்மை மாதிரி இருக்க. அந்த பொம்மையெல்லாம் எதுக்கு?
என்னங்க, உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க.
நீ சஸ்பென்ஸா தானே வாங்கி கொடுக்கறேன் என்ன?
ஆமால.
போ, நீயே போய் வாங்கு.
ஆ, இவ்வளோ பெரிய கடைக்குள்ள நானே வா? போன பாதை மறந்து தொலைஞ்சாலும் தொலைஞ்சிருவேன். நீங்க கூடயே வாங்க. கிஃப்ட் செலக்ட் பண்ண முதல்ல நான் பண்ணி உங்களுக்கு தெரியாம பேக் பண்ணிடுறேன். ஓகேவா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆ
நீ அறிவுன்னு சொன்னேன்டி. போ, எது பிடிச்சிருக்கோ போய் பாரு.
ம் என்னங்க என்னங்க, இங்க வாங்கண்ணே. பர்ஸ் நிறைய இருக்குங்க, அதுல ஏதாவது ஒண்ணு.
சஸ்பென்ஸ் டி, மறந்துடாத.
ஆமால, சரி ஓகே, நானே பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு இவளை நம்பி நம்ம லீவு போட்டதுக்கு கன்ஃபார்ம் நம்மள பைத்தியக்காரனா ஆக்கிருவா.
என்னங்க, இந்த பர்ஸ் ஓகேவா?
Suspense D.
Okay okay.
ஆனா ஒண்ணுடி, நான் உன் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க. இன்னைக்கு நான் லீவு போட்டதே உனக்காக தான். நீ இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கதான்.
என்னங்க,
இங்கதாமா இருக்கேன்.
வாங்க வாங்க, அந்த பக்கம் போலாம்.
எத்தனை பக்கம்டி?
இருக்கிற எல்லா பக்கமும் போவோம், வாங்க.
ம், சரிதான்.
என்னங்க, ஒரு கிஃப்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ சூப்பர்மா, எங்க காமி பார்க்கலாம்.
ஆ சஸ்பென்ஸ்.
ஆ ஓகே ஓகே சரிங்க. சஸ்பென்ஸ் கிஃப்ட் வாங்கிட்டீங்களா? போலாமா?
ஆ
வெளியே நிக்கிறேன், கிஃப்டை பேக் பண்ணி வாங்கிட்டு வா.
ஆ காசு கொடுத்துட்டு போங்க.
காசா?
ஆமா, கிஃப்ட்டுக்கு காசு.
அடியே, எனக்கு கிஃப்ட் வாங்க என்கிட்டயே காசு வாங்குவியா?
ஆ பின்ன என்கிட்ட எங்க இருக்கு காசு?
ஏய், இதெல்லாம் உனக்கே அநியாயமா இல்லையா? எனக்கு கிஃப்ட் வாங்க என்னையே கூட்டிட்டு வந்தா ஓகே, ஆனா என்கிட்டயே காசு வாங்குற?
பரவாயில்ல கொடுங்க. அம்மாட்ட தான் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். நான் இப்ப வளைகா போட்டு வீட்டில் இருக்கேனா, அம்மா வேலைக்கு போல. அது மட்டும் இல்லாம என்னோட டெலிவரிக்கு வேற அவங்க பார்க்கணும். அதான் எதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவானாலும் செலவு தானே, எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திட்டுன்னு.
என்கிட்டயே வாங்கிக்கலான்னு வந்துட்ட.
ம் ஆமாங்க.
ஆ ஓகேமா, சரி அதை விடு. எதுக்கு இந்த பிறந்தநாளுக்கு எனக்கு கிஃப்ட் வாங்குற? போன பிறந்தநாளுக்குலாம் நீ வாங்கி கொடுத்தியா? இல்ல இல்ல.
ஆ போன பிறந்தநாள் எப்போ வந்தது? நம்ம கல்யாணம் முடிஞ்ச மூணு மாசத்துல வந்துச்சு. அப்பதான் நீங்க என் கூட பேசலைல, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ம் ஒரு ஃப்ரெண்ட்ஸா கூட என் கூட பேசல. கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு மாசம் என்ன பாடா படுத்துறீங்க.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, பழசெல்லாம் பேசாத. உனக்கு என்ன கிஃப்ட் வாங்க காசு கொடுக்கணும் அவ்வளவுதானே?
ம்
கார்டு தரேன், எவ்வளவு பணம் வேணுமோ எடுத்துக்கோ.
கார்டுனா ஆ நம்பர்லாம் போடணும், எனக்கு தெரியாது.
நம்பர் சொல்றேன்டி.
ஆ நான் இது வரைக்கும் இப்படி யூஸ் பண்ணது இல்லையே. சரி ஓகே, நீங்க பில் போட்டோன்னா அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு வெளியே போயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாம நான் பேக் பண்ணிக்கிறேன்.
சரிதான், ஆனா ஒன்னடி உன்னை விட என்னை யாரும் கிறுக்காக்க முடியாது.
என்னங்க?
சரி வா.
<laughs> லவ் you மாமா.
ஆ என்னம்மா?
ஒன்றும் இல்லையே.
இல்ல இப்ப என்னமோ மாமான்னு.
ம் ஒன்றும் இல்லை மாமா. அது
ஏண்டி, நான் உனக்கு மாமா தானே? என்னங்க என்னங்கன்னு சொல்லி மாமாவா மறந்துட்ட. சும்மா கூப்பிடு, அழகாதான் இருக்கு.
சரிங்க மாமா.
வா போலாம்.
ம்
இன்னொரு தடவை இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த உங்க அண்ணன் கிட்ட, ஆ உங்க அண்ணன் உங்க அப்பா அம்மா எல்லார்கிட்டயும் சொல்லிருவேன். இனிமே இந்த மாதிரி பேசிக்கிட்டு என் பின்னாடி வராத.
ராம், நீ என்ன புரிஞ்சிக்கவே மாட்டியா? எனக்கு தெரியல ராம், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னால உன்னை மறக்கவே முடியாது. நீ என்கிட்ட எவ்வளவு கடுமையா பேசினாலும் அது எனக்கு வருத்தம் தான் தவிர உன்னை விட்டு போகணும்னு எனக்கு நினைக்க தோணல ராம். நான் என்ன பண்ணட்டும்?
என்ன அம்மாவா இருக்கியா? நீ யாரு என் குழந்தைக்கு அம்மாவா இருக்க? யாருன்னு கேக்குறேன்.
ஏன் ராம், என்னால அம்மாவா இருக்க முடியாதா? பாத்தியா, காலேஜ்ல யார் கூடயும் சேர்ந்து என்னால பேசக்கூட முடியல, படிக்க முடியல. தனியா நின்னு உன்னையே யோசிக்கிற மாதிரி இருக்கு. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு யோசித்து பார்த்தாலும் புரியல ராம். எப்படி என்ன யோசித்தாலும் நீ தான் ராம் வார. நான் என்ன பண்ணட்டும்?
இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உருவம் இல்லை, என் நிழலும்
இல்லை இனி என் காதல் தொலைதூரம் தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள்.
ஏய் சிவானி தானே அது? என்ன நம்ம கூட வராம முன்ன கூடயே வந்துட்டா? ஆ அது வாசுகி கிட்ட ஏதாவது சொன்ன திரு கிட்ட கண்டிப்பா சொல்லிடுவா. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏய் என்னாச்சு? தெரியல வாசுகி, அவ அப்படிதான் இருக்கா. ஏ என்னாச்சு? அவங்க வீட்ல ஏதாவது பிரச்சனையா? எதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுவாளே. பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன என்ன நம்ம கூட எல்லாம் பேசாம தனியா போயிருக்கா? ஓ, நான் இத்தனை நாள் காலேஜ் வராம இன்னைக்கு வந்திருக்கறனால ஏதாவது கோச்சிக்கிட்டாளா? உன்கிட்ட அவ எதுக்கு கோச்சிக்க போறா? சும்மா ஒரு மாதிரி போர் அடிக்குன்னு வெளிய வந்து நின்றுக்கலாம். ஏய் வாசுகி, நீ என்ன நீ காலேஜ் வந்துட்ட? ஏன் ஹாசினி? இல்ல, நீ எல்லாம் காலேஜ் கண்டினியூவா வர்ற ஆளே கிடையாது. அதுவும் இன்னைக்கு poomari உங்க வீட்டுக்கு வரதா சொன்னா, நீ காலேஜ் வந்திருக்கியா அதான் கேட்டேன். ஆமா ஹாசினி, நான் காலேஜ் போவோன்னு கிளம்புன பிறகுதான் poomari கால் பண்ணா. வாரேன்னு சொல்லி அதுவும் ஹாஸ்பிட்டல்ல செக்கப்லாம் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வர மதியம் ஆகும்னு சொன்னாளா. நமக்கு தான் மூன்றரைக்கு காலேஜ் முடிஞ்சிருமே, அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு வந்துட்டேன். ஓ சரி சரி. நானே காலேஜ் முடிஞ்சானா அம்மா வீட்டுக்கு போலான்னு நினைச்சேன். poomari வாரேன்னு சொல்லிருக்காளா, அதனால நேரா நம்ம வீட்டுக்கு தான். ஓ poomari ஆனா சாயங்காலம் வரைக்கும் உங்க வீட்டுல தான் இருப்பா. நீ அத்தையை பார்த்துட்டு கூட உங்க வீட்டுக்கு போ. இல்ல இல்ல இருக்கட்டும், poomari ராஜு வர்றதே என்னைக்காவது ஒரு நாள் இருக்கட்டும். நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நாளைக்கு கூட அப்பாவை பார்க்க போய்க்கிறேன். சரி வாசுகி. சரி சரி, இதெல்லாம் இருக்கட்டும். சிவானி ஏன் இப்படி பண்றா? வா போய் பார்க்கலாம். ம் என்ன நந்தினி என்ன சொல்ல போறாளோ பார்க்கலாம். ஆனா நாம இதெல்லாம் மறைக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. எனக்கும் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குள்ள எதையும் மறைச்சதில்ல. ஆனா இத சொன்னா சிவானிக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. ஆமா நந்தினி, அதனாலதான் நானும் பொறுமையா இருக்கேன். சரி இப்ப வாசுகி கிட்ட சிவானி என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஆ ராம் பத்தி சொல்றாளான்னு கேட்கலாம். ம் ஏய் நீ இங்கே இரு, நாம இங்கே இருப்போம். வாசுகி பேசட்டும், சிவானி என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ம் சரி சரி. சிவானி, ஏய் சிவானி. ஆ வாசுகி, என்ன சிவானி நீ மட்டும் தனியா வந்து நின்னுட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல வாசுகி, கிளாஸ்ல ஒரே போர், அதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டுமேன்னு வெளியே வந்தேன். போர் அடிக்குதா? என்ன புதுசா இருக்கு? இல்ல ஒரே தலைவலியா இருந்ததா அதான். உனக்கு ஏதாவது பிரச்சனையா? வாசுகி, இல்ல எனக்கு உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரியும் எதையோ நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. என்னாச்சு, வீட்ல ஏதாவது பிரச்சனையா? உங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்பனா நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன். பாரு, ராம பத்தி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. ஆமா, ஏன் வாசுகி கிட்டே சொல்ல மாட்டேங்கிறா? இல்ல எனக்கு என்னமோ உன்னை பார்க்க சரியா தெரியல. அப்படியெல்லாம் இல்ல வாசுகி. வாசுகி சொல்லு சிவானி, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும். என்ன அது? எதா இருந்தாலும் சொல்லுமா. இல்ல வாசுகி, ஆனா நான் சொல்லி நீ அத தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? உன்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்க என்ன இருக்கு? எங்க சிவானிய பத்தி நல்லாவே தெரியும். உன் அண்ணனோட குணம் உன்கிட்ட அப்படியே இருக்கும். நீ எதை செஞ்சாலும் சரியாதான் இருக்கும். சொல்லு. என்ன வாசுகி இப்படி சொல்லிட்ட? நான் என்ன செஞ்சாலும் சரியா இருக்கும் நீ சொல்ற. அதேதான் எல்லாரும் சொல்லுவாங்க, நானும் நினைப்பேன். ஆனா நான் செய்யறது இப்ப தப்புன்னு எல்லாரும் சொல்றாங்களே. நந்தினி ஹாசினி கூட உன்கிட்ட சொல்லவா வேண்டாமா? சிவானி, சிவானி.
வாசுகி, என்னம்மா? ஒன்னும் இல்ல வாசுகி, ஏதோ சொல்லணும்னு சொன்னியே. இல்ல அது நான் சொல்ல முதல்ல சொல்றேன். என்னம்மா, ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. இல்ல வாசுகி, கண்டிப்பா உன்கிட்ட சொல்றேன். ஆனா இப்போ இல்ல, சீக்கிரமே சொல்றேன். ராமா தான் என்ன புரிஞ்சுக்கணும். நாம இப்படி பேச மாத்தல உங்ககிட்ட எல்லாம் சொல்லி என் மனசை மாத்ததான் நீங்க பாப்பீங்க. ராம் என்ன புரிஞ்சுக்கட்டும், அப்புறம் உங்ககிட்ட எல்லாம் சொல்றேன். சிவானி, கண்டிப்பா உன்கிட்ட ஒரு நாள் சொல்றேன் வாசுகி. இப்ப என்கிட்ட எதுவும் கேட்காத. ம் சரிம்மா, உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப என்கிட்ட சொல்லு. ம் என்னப்பா ரொம்ப ஃபீல் பண்றா? ராம் நல்ல பையனா இருக்கலாம், ஆனா அவன் பேக்ரவுண்ட் வேற. இவ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? இவ ஃபீல் பண்றத பார்த்து நமக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணுது, ஆனா அது தப்பாச்சே. உண்மைதான் நந்தினி, சிவானிய பார்த்தா மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நம்மளால அவளுக்கு எதுவும் செய்ய முடியல, அவ மனசையும் மாத்த முடியல. ம் ஃப்ரெண்ட்ஸா கூட இருந்து நம்ம எதுவும் பண்ண முடியாம தான் இருக்கோம். சரி பார்க்கலாம் இது எங்க போய் முடியுதுன்னு. ம் என்னங்க என்னங்க?
என்னம்மா?
டீ கடையில டீ குடிச்சிட்டு போலாமா?
ஏன் பசிக்குதா?
ம் இல்ல, டீ குடிக்கணும் போல இருக்கு.
சரி வா, ஜூஸ் வாங்கி தரேன்.
ஆ எனக்கு டீ தான் வேணும்.
அடிக்கிற வெயிலுக்கு எதுக்குமா டீ குடிக்க போற? ஜூஸ் வாங்கி தரேன் வா.
என்னங்க, எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு, வாங்கி கொடுங்க. அப்படியே ரெண்டு வடை.
poomari, இந்த டைம்ல இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. டீ வடன்ட்டு வா, ஆப்பிள் இல்லாட்டி ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி தரேன்.
எப்பவுமே வெளியே கூட்டிட்டு வந்தா ஜூஸ் தானே வாங்கி கொடுக்குறீங்க, இந்த ஒரு தடவை டீ வாங்கி கொடுங்க.
ம் என்னால முடியாது.
என்னங்க இங்க பாருங்க, மாசமா இருக்கிற டயத்துல ஆசைப்படுறதெல்லாம் சாப்பிடணும், இல்லைன்னா உங்க பிள்ளைக்கு தான்.
போதுமா தாயே, இதையே சொல்லி சொல்லி கண்டதை கடிது எல்லாத்தையும் வாங்கி திங்கிற.
டீ தானே கேட்டேன்.
ம் நில்லு, வாங்கிட்டு வாரேன்.
என்னங்க அப்படியே ரெண்டு வடை, கீரை வடை வாங்கிட்டு வாங்க.
கீரை சாப்பாட்டுல வச்சா சாப்பிடறதில்ல, கீரை வடை சாப்பிடுவீங்களோ?
நல்லா இருக்குங்க, வாங்கிட்டு வாங்க.
ம் ம் சாப்பிடு.
என்னங்க ரெண்டு தான் கேட்டேன், நிறைய வடை வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஏண்டி நான் சாப்பிட மாட்டேனா?
அதான் நல்லா இருக்குல்ல அப்படி இப்படி நீங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு மட்டும் என்ன?
ம்
சும்மா சும்மா சாப்பிடுங்க.
ம்
ஏங்க இந்த வடையில போட்டிருக்கிறது என்ன கீரை?
அகத்திக்கீரைன்னு சொன்னாங்க,
அகத்திக்கீரையா? இதுக்கு முன்ன நம்ம அகத்திக்கீரையில வடை சாப்பிட்டதே இல்லையே.
அதான் இப்ப சாப்பிட போறீங்களா? சாப்பிடு.
Okay okay. அப்புறம் என்னங்க, இங்க இருந்து வாசுகி வீடு எவ்வளவு தூரம்?
ரொம்ப தூரம்தான்.
ரொம்ப தூரம்னா ரொம்ப தூரமா?
என்னடி
இல்ல வாசுகி வீட்டுக்கு நடந்தே போலாமா?
ஏன் இந்த ஆசை?
டாக்டர் தான் நடக்க சொல்லியிருக்காங்கல்ல, இப்படியே உங்க கூட பேசிக்கிட்டு உங்க கையை பிடிச்சிட்டு நடந்தா நல்லா இருக்கும். ப்ளீஸுங்க நடந்து போலாம்.
கார் என்ன பண்றது?
இங்கேயே பார்க் பண்ணுங்க, திரும்ப வாசுகி வீட்டுல இருந்து நடந்து இங்க வந்து கார் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஏன் இந்த ஆகாத வேலை?
என்னங்க என்னங்க நடக்கலாங்க,
இது மதியம் வெயில்மா, உடம்புக்கு எதுவும் சேராம ஆயிட போகுது.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நடக்கலாங்க.
poomari.
ப்ளீஸ் ப்ளீஸ், பத்து நிமிஷத்துக்கு மேல நடக்க முடியல, தச புசுன்னு வருது. இன்னைக்கு ஒரு நாள் எவ்வளவு தூரம் நடக்கிறேன் நடந்து பாக்குறேன்.
ஆ சரிதான். சரி, அந்த கிஃப்ட கார்க்குள்ள போட்டுட்டு நடந்து போலாம்.
ஐயோ கார்க்குள்ளையா? சேஃபா இருக்குமா?
ஆமாண்டி, காரையே ரோட்ல நிப்பாட்டிட்டு போவ. காருக்குள்ள இருக்கிற கிஃப்ட்டுக்கு சேஃப்டியா?
இருந்தாலும் சஸ்பென்ஸ் கிஃப்ட்ல.
இன்னொரு தடவை சஸ்பென்ஸ்னு சொல்லாத.
ஏங்க அப்புறம் நான் இதுல என்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாண்டி, எனக்கு தெரியாதுன்னே நீ நினைச்சிட்டு.
சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுமா, தெரியவே தெரியாது. சஸ்பென்ஸ் கிஃப்ட் தான்.
ஆ சரி சரி, வடை சாப்பிடுங்க. டீ குடிச்சிட்டு கிஃப்டை கார்க்குள்ள போட்டுட்டு நடந்தே போலாம், பேசிக்கிட்டே போலாம்.
<laughs> சரிடி.
ம்.
என்ன போ உள்ள, நமக்காக தான் அப்பையில இருந்து பூமாரியும் ராஜுவும் வெயிட் பண்றாங்க.
ஓ அப்படியா?
என்ன அப்படியா? நட உள்ள.
உனக்கே இது அநியாயமா இல்லடா?
என்னம்மா
என்ன சொல்லி காலேஜ் கூட்டிட்டு போன?
என்ன சொன்ன?
ம்
சொல்லுமா.
எருமை மாடு பண்ணி காலேஜ் முடிஞ்சதும் கோவிலுக்கு போலாம், அப்படியே எங்க அப்பா வீட்டுக்கு போய் அப்பாவை பார்க்கலாம், இதெல்லாம் சொல்லி தானே காலேஜ் கூட்டிட்டு போனேன்.
ஆமா.
இப்ப நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
ஏய், வீட்டுல ராஜுவும் பூமாரியும் இருக்காங்கல்ல, அவங்க இருக்க மொத்தம் நம்ம எப்படி போயிட்டு வர்றது?
இருந்தாலும் நீ என்ன ஏமாத்திட்ட.
சரி ஓகே வா, இப்ப வேணா போயிட்டு வரலாம்.
எங்க
உங்க வீட்டுக்கு தான்.
வீட்டு வாசல் வரைக்கும் கூட்டிட்டு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு திரும்பவும் போலான்னு கூப்பிடுற.
<laughs> முறைக்காதடி, சிரிப்பு வருது.
திரு.
<laughs> ஆமாமா,
ஓ சிரிப்பு வருதா? இரு இரு கவனிச்சுக்கிறேன்.
எப்போன்னு சொல்லிடு.
எதுக்கு?
சீக்கிரம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
போடா லூசு. இப்படியே எத்தனை நாள் சமாளிக்கிறேன்னு பாக்குறேன்.
ஏய், நமக்காக உள்ள வந்து உட்காந்துருக்காங்கடி. மதியமே வந்துட்டாங்க. ராஜு கிட்ட போன்ல மட்டும்தான் நான் பேசியிருக்கேன். உன்னை கூட்டிட்டு நேரா வீட்டுக்கு வரலாம். நானும் இவ்வளவு நேரம் கடையில தான் இருந்தேன்.
ஓ மதியமே வந்துட்டாங்களா?
ஆமாமா, அம்மா இருக்கிறனால பேசிட்டு இருக்காங்க. இல்லாட்டி வந்தவங்கள இப்படி காக்கா வைக்கலாமா?
அது வாஸ்தவம் தான். சரி ஓகே வா.
ஏ வாசுகி, பக்கத்துல வாவேன்.
சொல்லுங்க. பக்கத்துல தானே இருக்கேன்.
பக்கத்துல வா.
ம் ம் சொல்லுங்க.
வாடி. பக்கத்துல வான்னு தான் சொன்னேன், ஆனா இப்படி முகத்தோட முகவைன்னு சொல்லலையே.
நீங்க தானே பக்கத்துல வான்னு சொன்னீங்க. அது அப்படித்தான். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
உன்னோட பேக் வண்டியிலே இருக்கு, எடுத்துட்டு போலையா?
நீங்க எதுக்கு இருக்கீங்க? எடுத்துட்டு வாங்க. இதுக்கெல்லாமா கூப்பிட்டீங்க? நான் கூட வேற எதுக்கோ கூப்பிடுறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
வேற எதுக்கு நினைச்ச?
அது
ஆ, அது தேங்கலா?
வாங்க அங்கிட்டு.
ஓய்
என்னங்க வீட்டுக்குள்ள போகவா வேண்டாமா?
இரும்பு, எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
நான்லாம் காலேஜில் மேம் கேட்டாலே பதில் சொல்ல மாட்டேன்.
ஆ,
இங்க நீங்க கேட்டா பதில் சொல்லிடுவேனா?
மண்டையில நல்லா நங்கு நங்குன்னு கொட்டுனா சொல்லுவ.
நீங்க தான் கொட்ட மாட்டீங்களே.
தைரியம் இரு, ஒரு நாள் நல்ல சமயம் பார்த்து சப் சப்புன்னு அரைஞ்சு நாலு கொட்டு கொட்டுறேன்.
எதுக்குடா இப்படி ஒரு ஆசை?
சும்மா ஆசையாதான் இருக்கு.
இருக்கும் இருக்கும், எங்க அப்பாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன்.
<laughs> உங்க அப்பா நீ சொல்றதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா அதுதான் உண்மைன்னு நினைப்பாங்க.
சரி, நீ என்ன சொல்லுவ?
நான் தான் கொட்டவே இல்லைன்றுவேனே.
ஓ, பொய் சொல்லுவ.
பொய் இல்லம்மா, உண்மைய மறைச்சிருவேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
இருந்தாலும் பரவாயில்ல, உண்மைய மறைச்சிடலாம்.
ம் சரி, இப்ப எதுக்கு என்ன வீட்டுக்குள்ள போக விடாம தேவையில்லாம என்ன கூப்பிட்டு நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அதுவா, என்னன்னு சொன்னா அதுபடி செய்வியா?
ஆ ஆ என்ன
செய்வியா? ஏய், என்ன அங்கிட்டு திரும்பிட்ட, செய்ய மாட்டியா?
ஆ செய்யறேன், சொல்லு.
நிஜமா?
நிஜமாதான்டா, சொல்லு.
வீட்டுல கொஞ்சம் கடலை மாவு இருக்கு.
கடலை மாவா?
ம் கடலை மாவோட கொஞ்சோட அரிசி மாவு சேர்த்து, அப்புறம் உப்பு காரம் எல்லாம் சேர்த்து நாலு பல்லாரிய நறுக்கி போட்டு எண்ணெய காய வச்சு பக்கோடா மாதிரி நல்லா உதுத்து போட்டு சுட சுட பொரிச்சு தாரியா?
இதுக்குத்தான் இவ்வளவு நேரம் என்ன போக விடாம கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுனியா?
ம் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. இப்படி சுட சுட பக்கோடா செஞ்சு டீ போட்டு குடிச்சா அருமையா இருக்கும். சாதனாவே கூப்பிட்டு கூடுவோம், எல்லாரும் வெளியே வந்து உட்காந்துக்கலாம். காத்தோட்டமா பக்கோடா சாப்பிட்டுட்டு டீ குடிச்சா ச்சே அவ்வளோ சூப்பரா இருக்கும். ம் செஞ்சு தாரியா?
ஆ செஞ்சு தரேன், சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
சரிம்மா, போ போ சீக்கிரம்.
முஞ்ச பாரு, ம் ரொமான்ஸ் பண்ற மாதிரி ஆசையா கூப்பிடுறான். தம்பி பக்கத்துல போனா பக்கோடா வேணுமா பக்கோடா? எனக்கு நல்லா தெரியுதுடா, வேணுங்கனே தானே இப்படி பண்ற. இரு இரு கவனிச்சுக்கிறேன்.
நீ நடக்கும் பொழுது நிழல் தரையில் படாது, உன் நிழலை எனது உடல் நழுவ விடாது. பேரழகின் மேலே ஒரு துரும்பும் தொடாது, பிஞ்சும்.
சரி திரு, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புறோம். அப்படியா? ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டாச்சு. அடுத்து டெலிவரிக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குன்னு சொல்றாங்க. டெலிவரி அப்போ கண்டிப்பா ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டுருவேன். அப்போ முதல்ல டைம் இருந்தா பார்க்கலாம். ஓகே ராஜு, அப்ப கண்டிப்பா வீட்டுக்கு வா. ம் சரி திரு.
வாசுகி, நீ செஞ்ச பக்கோடா அருமையா இருந்தது. நிஜமாவா? ஆமா வாசுகி, உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆமா, நீ ரொம்ப நல்லா செஞ்சிருந்தீங்க.
சாதனா, அண்ணன் கிளம்பட்டுமா?
ஆ சரிண்ணா.
இங்க பாருமா, குடுக்கறத வேண்டாங்காம சாப்பிடு, அப்பதான் உடம்புக்கு தெம்பு இருக்கும். சீக்கிரம் நீயும் வெளியே ரவுண்ட் அடிக்க வரணும்ல.
ஆமாண்ணா.
நல்லா சாப்பிடு, மாத்திரையெல்லாம் கரெக்டா போட்டுரு.
சரிங்கண்ணா.
வாசுகி கிளம்பட்டுமா?
ம் சரி ராஜு.
poomari, கொஞ்ச நேரம் இங்க வெயிட் பண்றியா? நானும் திரும்பவும் வண்டியில போய் காரை இங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ ராஜு, உங்க கார் என்னாச்சு?
எங்க poomari நடக்க தான் செய்யணும்னு சொல்லிட்டா. காரை வழியிலே நிப்பாட்டிட்டு நடந்து வந்துட்டோம்.
ஓ, மேடம் வாக்கிங் வந்திருக்காங்களா?
<laughs> ஆமா, உச்சி வெயில்ல வாக்கிங்.
என்னம்மா poomari, உன் கடமை உணர்ச்சிக்கு அளவில்லாம போச்சு.
ஏய் வாசுகி, சும்மா நடக்கலாமே ட்ரை பண்ணேன், நடந்துட்டேன். ஆனா ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி, அப்பனா நீங்க இரு, நானும் திருவம் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறோம்.
இல்ல இல்ல, எதுக்கு தீர்வானாவுக்கு சிரமம்? நம்ம ரெண்டு பேரும் மெதுவா நடந்தே போயிடலாம்.
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? பத்து நிமிஷம் தான், என்னோட வண்டியில போய் உங்க காரை எடுத்துட்டு வந்துடலாம். உட்காந்துருக்கியா?
ஆ சரிங்க.
என்னென்ன பேச்சு பேசுன, என்னால முடியும் அப்படி இப்படின்னு. பாத்தியா, கார் எடுத்துட்டு வான்னு நீயே சொல்லிட்ட.
இல்லைங்க, ரொம்ப டயர்டா இருக்கு அதான்.
சரிம்மா, உட்காந்துரு, நாங்க வந்துடுறோம். வாசுகி.
ஆ போயிட்டு வாங்கங்க.
சரிம்மா, போலாம். ராஜு, பர்மிஷன் வாங்கியாச்சா? சொல்லணும்ல. ஓகே ஓகே, சரி வாங்க, கார் எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு போக. மணி ஆயிடுச்சு, இனி ஆற தாண்டிடுச்சு, அம்மா திட்டுவாங்க.
ராஜு அண்ணா, இன்னும் அம்மாவுக்கு பயப்படுவீங்களா?
அம்மாலமா பயந்துதான் ஆகணும்.
சரிண்ணா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க, நான் உள்ள போய் படுக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, போ.
ம் அக்கா, எனக்கும் டயர்டா இருக்கு, நான் உள்ள போய் படுக்கட்டா? சரிம்மா சாதனா, நாங்களும் கிளம்புறோம். ஓகேக்கா. மரி, ஆஸ்பத்திரிக்குனா போலாமா? இல்லம்மா, பார்க்கலாம்.